ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தோட்டத் தொழிலாளர்கள் சம்பளம் அதிவிசேட வர்த்தமானி வெளியானது. தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரிப்பை உறுதிப்படுத்தும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தோட்டத் தொழிலாளர்களின் குறைந்தபட்ச சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்தும் மே இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திகதியிடப்பட்ட இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து அல்லது பதினான்கு எனும் இலக்கம் கொண்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தோட்டத் தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கடந்த மே மாத கூட்டத்தில் அறிவித்திருந்தார். இதற்கமைய குறித்த அதிவிசேட அறிவித்தலுக்கமைய தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை நாட்கூலி சம்பளம் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாகவும் உற்பத்தி திறன் அடிப்படையில் நாளாந்த விசேட கொடுப்பனவு முன்னூற்றி ஐம்பது ரூபாவாகவும் என மொத்தம் நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது நாளாந்த வரவு செலவு சலுகை கொடுப்பனவும் உள்ளடக்கப்பட்டுள்ளதோடு ஊழியர் சேமலாப நிதியம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை செலுத்துவதில் இந்த தொகை, அதாவது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் கருத்தில் எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தவிர மேலதிக தேயிலை கொழுந்திற்கான ஒரு கிலோவிற்கான கொடுப்பனவாக எண்பது ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.